தங்கச்சி இங்க பாருமா, அப்பாவா தண்ணீர் கொண்டு வர சென்றிருக்கின்றார். அப்பா ஒரு வரையில நாம் இருவரும் சைலண்ட். இதே இடத்துல நம்ம இருவரும் அமர்ந்து கொண்டிருக்க வேண்டுமா? சீக்கிரம் அமருமா.
ஐயோ ஐயோ, என்ன இது? தண்ணீர் கொண்டு வந்தா எங்க போனாலும் தெரியல. கதிரவா கவிதா கதிரவா கவிதா கதிரவா. ஐயோ ஐயோ பேய் தான். இந்த பேய் தான் வந்து என்னோட மகனுக்கு மகன் விட்டு இருக்கு. ஒரு வேலை இந்த பேய்க்காக போய் நாட்டுக்கு தான் சரி வரேன். கதிரவா கதிரவா கவிதா கதிரவா.
ஏங்க என்ன திருப்பதி போனா குண்டான்ல போடுவாங்க. குண்டான்ல
திரும்பி போனா பாதியிலே திரும்ப வேண்டுமா? பாதியிலே திரும்ப.
அண்ணா, திருப்பதி சென்றீர்கள், இதனால் பாதி வழியை திரும்ப வந்து என்ன காரணம்?
என்னுடைய மகனுக்கு மகன் தண்ணீர் இல்லை, தண்ணீர் கொண்டு வர போனது. தண்ணீர் கொண்டு வர போன நேரத்தில் கருத்த உருவம் பேய் வந்து மிரட்டி தனித்தனியாக
சாப்பிட்டியா இல்லையா?
சாப்பிட்டாச்சு. கருத்த உருவம் பேய் வந்து வர மிரட்டி என் மகனுக்கு மகன் வீடு சொல்றேன். என்ன?
மூலியா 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 ஆளு ஒரு தேசம் அது மாணவரே போயிட்டுக்கிறாங்க.
ஐயோ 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 ஐயோ.
மன்னவர் கணக்கு செல்ல நேரத்தில் பெரிய கருத்த உருவம்
ஆமா,
உருவம்.
பேய் ஒன்று விரட்டிருக்கிறான். பேய் விரட்டுகிற நேரத்தில் உடனே அனைவரும் தன்னை தனிமை பிரிந்து விட்டிருக்கார்கள்.
ம், எங்க குருப்பாளுங்க 50 பேர், 50 நான் 75 பேர் இருக்கிறாங்க மொத்தமா.
நீ ஒரு 50 பேர் அழைச்சது பக்கம் தேடு. நான் ஒரு 50 பேர் கூட்டிட்டு பக்கம் தேடுறேன்.
தேடி தேடி
ஆளுக்கு ஒரு தேடி செல்கிறோம்.
தேடி கண்டுபிடிக்கணும்.
உடனே தேடி கண்டுபிடிக்கின்றோம்.
ரைட்டு.
உடனே தேடி கண்டுபிடிப்பது நம்முடைய பொறுப்பு.
நம்ம வேலை.
ஆனால் நீங்க சென்று
தேடி வர தேடி வர தேடி தேடி.
என் மகனை என்ன நீ அடிச்சுன்னா உன்னை நான் அடிப்பேன். என் கை காலை வச்சா உன் கை
உன் கை கால் வெட்டா நான் கை கால் உடைப்பேன்.
உன் கை கால் உடைப்பேன். என் மண்டை தந்தனா உன் மண்டை திறப்பேன்.
உன் மண்டை தந்தா
என் கிட்னியை தான் உன் கிட்னி எடுப்பேன்.
உன் கிட்டியை தான் என் கிட்டி எடுத்துருவேன்.
என் கிட்னி ரேட்டு போகும், உன் கிட்னி ரேட்டு போகாது. அங்கதான் எதுவுமே அங்கே கச்சால சுற்றுறாங்க.
சரி, நான் சாப்பிட்டா, நான் தூங்கினா, நான் செத்தா.
ரொம்ப அடி நான் சாப்பிடுவேன், நான் தூங்குவேன், சத்தியமா சாக மாட்டேன். ஏங்க வெடிக்காலம் 5 மணி உனக்கு ஒரு மாடல் மனுஷன் ஆள் யாரு என்ன
ஏய், என்னை கொண்டு போய் அடக்கலம் பண்றதுல யாரு?
அனாதை போன மாட்டேன், காமி வேண மாட்டேன். 50 பேர் 50 பேர் 50 பேர் கூப்பிடுங்கிறேன்.
நாட்டு மன்னன். 50 பேரு எவ்வளோ?
கூலி கூலி பிரச்சனை 500 ரூபாய் கேட்குறாங்க.
ஏய், ஒரு ஆளுக்கு 500 ரூபாய்.
ஒரு நாளுக்கு 500 ரூபாய், மொத்தமாக 50 பேருக்கு கணக்கு.
ஆமா, யார் அப்பா வீட்டு சொத்து எல்லாம் கொடுக்கறது?
எல்லாம் உங்க துட்டு தான். நீ அங்கே கொள்ளாடிக்கிற, இங்கே கொடுத்தா நான் அங்கே கொள்ளாடிக்க வேண்டியது.
500 ரூபாய் கேக்குறாங்க.
ஆமாம், ரேட்டு ரேட்டு பேசிக்கிறோம்.
நீ என்ன சொன்ன?
நான்லாம் கொடுக்க முடியாது, ரேட்டு தான் அதிகமாக இருக்குது. ஒரு நாள் கூலி 2000 ரூபாய்.
500 ரூபாய் அதிகம், 2000 ரூபாய் கம்மி.
கம்மி, 2000 ரூபாய் கம்மி, 500 ரூபாய் அதிகம்.
ஆமா, இது என்ன?
ஆமாம்,
இது எங்கிருந்து எடுத்தாந்த?
ஏட்டியா
அது எங்கிருந்து எடுத்தாந்த?
டவுலியா?
டவுலு.
ம்,
டேய் டேய் டேய், அது டவுலாது.
அம்மன் என்ன
டேய் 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 டேய்
அம்மன்ல கம்மல்ல.
எங்க கமல் துணி கடையில எடுத்தது?
ம்,
இவ்வளவு வாசனையா இருக்குதப்பா. அது அது எங்க நல்லா பாடுறது என்னன்னு.
என்ன? ஐயோ அட பாயங்க, பாத்ரூம்ல அந்த பொண்ணு கை ஆழ்த்து போன.
மறை மறை அது. என்னாட்டு மன்னனை குழந்தை பிரிந்து விட்டார். மன வருத்தத்தோடு எழுந்து கொண்டு போகின்ற என்ன நடக்குது, ஏது நடக்குது, இருவரை பின்தொடர்ந்து பார்ப்போம்.
ஆமா ஆமா.
நடக்கட்டுமா போதும்.